அறிவாலயம் அல்சேஷன்கள் பத்திரிகையாளர் என்ற போர்வையிலும் அரசியல் பார்வையாளர் என்ற போர்வையிலும் தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் பொதுவெளியிலையும் பேசக்கூடிய அறிவாலய அல்சேஷன்கள் ஏன் இவ்வளவு தூரம் பதட்டப்படுகிறார்கள், குதிக்கிறார்கள்? இந்த கூட்டணி வரத்துக்கு முன்னால் வருமா வருமான்னு விவாதிச்சான். இப்போ வந்தோன்னே இது சரியா சரியா சரியான்னு விவாதிக்கிறான். அவன் யாரோ யாரோடய போகிறாங்க. திமுகவுக்கும் தோழமை கட்சிகளுக்கும் எதுக்கு இவ்வளோ தூரம் எரியுது? ஏன் எரியுதுன்னா இந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. பிஜேபியை யாருக்கும் பிடிக்கல, உண்மைதான். ஆனால் ஓராண்டு இருக்கு. அண்ணா திமுகவோட சேர்ந்து மக்கள் மத்தியில் அதை ஏற்பு ஏற்புடைத்தன்மை வரும், அக்செப்டன்ஸ் வரும். மிகப்பெரிய பலம் இந்த கூட்டணிக்கு இன்னும் ஓராண்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி. இன்றைக்கி திமுக ஆட்சிக்கு எதிராக எல்லா எவ்வளவு குறைகள் இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் பேச மறுக்கின்றன. மீடியா டோட்டலாக திமுக சரண்டராக இருக்குது திமுக கிட்ட. அதனால் மக்கள் மத்தியில் நீங்கள் எதிர்ப்புணர்வு இல்லாத மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புணர்வு மக்கள் மத்தியில் இருக்குது. இது உங்களுக்கு அரசுக்கு எதிரான இந்த எதிர்ப்புணர்வு, ஆன்டி டிஎம்கே, ஆன்டி இன்கம்பன்சி வருமானம் இந்த ஓராண்டில் மேலும் அதிகரிக்கும். அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பேருதவியை செய்யும்.